இளநிலை மருத்துவ படிப்புகளுக்காக தேசிய தேர்வு முகமை நடத்தும் நீட் தகுதி தேர்வு நாளை நடைபெறுகிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு மாணவர் சேர்க்கைக்கான நீட் தேர்வுக்கு நாடு முழுவதிலுமிருந்து இருபத்தி நான்கு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் மட்டும் ஒன்றரை லட்சம் மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதுகின்றனர். tamil, ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு உள்பட பதிமூன்று மொழிகளில் தேர்வு நடைபெறும். தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை கடந்த இரண்டாம் தேதி முதல் மாணவர்கள் முகமையின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து வருகின்றனர். இந்தியாவில் உள்ள ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்கள் மற்றும் பதினான்கு வெளிநாடுகளில் நீட் தேர்வு நாளை நடைபெறவுள்ளது. தேர்வு குறித்து சந்தேகங்கள் எழுந்தால் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணிலோ அல்லது NEET at N T A dot A C dot in என்ற மின்னஞ்சல் முகவரியிலோ தொடர்பு கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமை கூறியுள்ளது. நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் நீட் தேர்வு மாலை ஐந்து இருபது மணி வரை நடைபெறவுள்ளது. நீட் தேர்வுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமே உள்ளதால் மாணவ மாணவிகள் முழுவீச்சில் தங்களை தயார்படுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.